Jai Sri மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்றைக்கி நம்ம 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள் கன்னி ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இப்போ நான் சொல்லக்கூடியது வந்து பொது பலன்கள் தான். உங்களுக்கு 100% அக்யூரேட்டான பலன்கள் வேணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் ஹாரஸ்கோப், அதாவது இண்டிவிஜுவல் ஹாரஸ்கோப்பில் கிரகங்களுடைய பொசிஷன், அப்புறம் என்ன திசாபுத்தி போகுது, இப்போ கோச்சாரங்களுடைய நிலைகள், இது எல்லாத்தையுமே வச்சு தான் நம்ம ஒரு 100% அக்யூரேட்டான பலன்களை சொல்ல முடியும். இருந்தாலும் நான் சொல்லக்கூடியது வந்து 95% கரெக்டாக தான் இருக்கும். இந்த 2025ஆம் ஆண்டு எப்போ பிறக்குது அப்படின்னா மார்கழி மாதம் 16ஆம் தேதி, உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதம், தனுசு ராசி, பிரதமை திதி, புதன்கிழமையில வந்து இந்த வருடம் பிறக்குது. கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய நிலை இந்த வருஷம் பிறக்கும்போது கிரகங்களுடைய நிலை என்ன அப்படின்னா உங்களுடைய ராசியிலேயே கன்னி ராசியில் வந்து உங்களுடைய ராசியில் கேதுவும், 7ஆம் இடத்துல ராகுவும், 3ஆம் இடத்துல ராசி அதிபதி புதனும், 4ஆம் இடத்துல சூரியன் சந்திரன், 6ஆம் இடத்துல சனியும் சுக்கிரனும், 9ஆம் இடத்துல குருவும், இதுதான் 11ஆம் இடத்துல செவ்வாய். இதுதான் வந்து இந்த 2025ஆம் ஆண்டு அந்த பிறக்குதுல அப்போ கிரகங்களுடைய நிலை உங்கள் ராசி அமைப்புப்படி. இந்த 2025 வந்து நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியுமே வந்து சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு உங்களுக்காக நான் என்னுடைய அம்பாள் கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த 2025 ரொம்ப சூப்பராக இருக்க போகுது உங்களுக்கு அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஆல்ரெடி கேது இருந்து ரொம்ப டிப்ரெஷனை கொடுத்துட்ருக்காரு. கன்னி ராசிக்காரங்க நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் வந்து நீங்கள் சொல்கிற எதுவுமே நன்மை வந்து எதுவுமே நடக்க மாட்டேங்குது, கெட்டது அப்படியே 100% பலிக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அதாவது கன்னி ராசிக்காரங்களுக்கு நான் பகையான ஆள் கிடையாது, கேதுவோ நான் கிடையாது. கேது தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிப்ரெஷனை கொடுத்துட்ருக்கிறதுக்கு உண்டான கிரகம். அது போக இப்போது 2025ஆம் ஆண்டு 29 மார்ச் வந்து சனி பெயர்ச்சி ஆகிறாரு. சனியோடைய பார்வையும் சேர்ந்து வரப்போகுது. மனசை ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சுக்கக்கூடிய காலகட்டம் தான். கன்னி ராசிக்கு வந்து இயல்பாக ஒரு பெரிய குணம் என்னென்னா போராட்ட குணம். போராடுடா அப்படின்னு ஒரு பாட்டு கூட இருக்குல்ல, அந்த மாதிரி மனசில் வந்து நீங்கள் ஒரு ஃபைட்டர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். மற்ற சாதாரணமான ஒரு விஷயம் வந்து ட்ரை பண்ண உடனே அடுத்த செகண்டே கிடச்சிட்டா நீங்கள் ஒரு ஸ்பெஷலாக கிடையாது இல்லையா? நீங்கள் வந்து ஒரு அதாவது வாரியர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க உங்கள் மைண்டில். பொதுவாகவே நீங்கள் வந்து எல்லா விஷயங்களும் நல்ல அதாவது படிப்பு அப்படிங்கிறதுக்கு அப்பாற்பட்டு கன்னி ராசிக்காரங்க இன்டெலிஜென்ட் நான் சொல்லுவேன். என்னென்னா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி உங்கள் துறை சார்ந்த விஷயங்களை ரொம்ப அப்டேட்டடாக இருப்பீங்க. அதே மாதிரி ட்ரை பண்ணி அதை சக்ஸஸ் பண்ணுற வரைக்கும் நீங்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. புதுசு புதுசாக ஐடியாஸ் உங்களுக்கு நிறைய தோணும்.
பட் ஆனால் வந்து என்ன அப்படின்னா, இந்த சனியுடைய பார்வை வந்து இந்த ஆல்ரெடி உங்களுடைய ராசிக்கு வந்து சந்திரன் உங்கள் ராசிக்கு வந்து ஏன்னா கேது இருந்து கொஞ்சம் மனக்குழப்பங்கள் சங்கடங்கள் எல்லாத்தையுமே கொடுத்துட்ருப்பாரு. எல்லா விஷயத்தையும் தாமதப்படுத்திட்டு இருப்பாரு. நீங்கள் வந்து ரொம்ப ஸ்பீடாக போகணும், அடுத்தடுத்து முயற்சி பண்ணணும், எல்லாத்தையுமே கால்குலேட் பண்ணி இந்த டைமில் இதை செய்யணும், இப்படி செஞ்ச இது அப்படின்னு சொல்லி பயங்கர கால்குலேட் போட்டுருப்பீங்க. அது எல்லாத்துக்கும் தடையை போட்டு கேட்டை போட்டு உட்காந்துட்ருக்காரு கேது. பத்தாவதுக்கு இப்போ சனி வரப்போகிறாரு. சனி வந்து உங்களுக்கு கண்டச்சனியாக மாறுது. சனி வந்து உங்களுடைய ராசி சந்திரனை எப்போ பார்க்குறாரோ, உங்கள் ராசி எப்போ பார்க்குறாரோ அப்போ இன்னும் தடையாகும், தாமதமாகும், ஸ்லோவாகும். ஆஞ்சநேய வழிபாடு பண்ணுங்க. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ஹனுமான் சாலிசா படிங்க, ஆஞ்சநேய வழிபாடு பண்ணுங்க. அதாவது சந்திரன் இது அப்படி சந்திரனும் சனியும் சேரும்போது புணர்ப்பு தோஷம் அப்படின்னு உருவாகும். அதனால உங்களுடைய வருமானத்திலிருந்து ஒருத்தருக்கு அல்லது 2 பேர்த்துக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. மாசத்துல ஒரு நாள் அல்லது உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வருது இல்லையா, உத்தரம், அஸ்தம், சித்திரை, இந்த 3 நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் வாங்கி கொடுங்க. அது ரொம்ப நல்ல பலன்களை உருவாக்கி கொடுக்கும். ஆனால் சனி வந்து உங்கள் 5 குடைவர், அதை ஞாபகம் வச்சுக்கணும். நீங்கள் அப்படியே எல்லா விஷயத்தையும் காலி பண்ண மாட்டார், அதனால் கவலைப்படாதீங்க. ஆனால் இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு அப்புறம் ஓரளவு உங்களுக்கு நிறைய நன்மைகள் இருக்குது. ஏன்னா குரு வந்து உங்கள் ராசியை பார்க்கறனால பெருசாக வந்து எடுத்தோடனே பாதிப்புகள் இருக்காது. ஆனால் குரு வந்து பெயர்ச்சியை 10ஆம் இடத்துக்கு வராரு, உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு வராரு. அதாவது மே மாதம் 18ஆம் தேதி குரு பெயர்ச்சி ஆகி மிதுன ராசிக்கு வராரு. ரிஷப ராசிலேருந்து மிதுன ராசிக்கு வராரு. மிதுனம் வந்து உங்களுக்கு 10ஆம் இடமா இருக்குது. தொழிலில் நல்ல விஷயங்கள் நிறைய நன்மைகள் நடக்கும். ஆனால் நீங்கள் வந்து உங்களை வந்து என்னென்னா ஒரு தடவைக்கு 2 தடவை ப்ரிப்பேர் பண்ணிக்கணும், ஓடுறதுக்கு தயாராக இருந்துக்கணும். நீங்கள் ஒரு விஷயம் செய்யணும்னு நினைப்பீங்க, ஏதாவது கால தாமதப்படுத்துறதுக்கே சில விஷயங்கள் நடக்கும். ஆனால் அதை எல்லாத்தையுமே என்ன செய்யணும், தடைகளை தகர்த்து எறிந்துட்டு வழக்கம் போல் போராட்டமான ஒரு வாழ்க்கையை வந்து அதாவது முன்னேறி வரணும், அவ்வளோதான். சனி வந்து அவருடைய பார்வைகள் வந்து என்னென்னா கஷ்டங்கள் தாமதத்தை தான் கொடுக்கும். ஆனால் எந்த நேரத்துலையும் அதை வந்து ஒரு ஃபெயிலியர் ஆக்கி விடாது. அதனால் கவலைப்படாதீங்க. சனி சனி சனின்னு அவரையே நீங்கள் இது பண்ணாதீங்க. ஆனால் நீங்கள் செல்ஃபாக வந்து உங்களை மோட்டிவேட் பண்ணிக்கணும். இந்த விஷயத்தை நான் இன்றைக்கி செய்ய போகிறேன்னு எழுதி பாருங்கள். புதனுடைய ராசி அப்படின்னாலே புதன் உங்களுக்கு ராசி அதிபதி புதன். இந்த புதனுக்கு உண்டானது என்னென்னா எழுதுறது, ரைட்டிங் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த 2025 நீங்கள் எல்லா விஷயத்தையுமே சக்ஸஸ் பண்ண முடியும். சனி வந்து உங்களுக்கு 5 அப்படிங்கிறது அதிர்ஷ்டம் அப்படிங்கிறக்கூடியது. 5 குடையவர் தான் 7க்கு போயிருக்காரு. திடீர்னு இந்த வருஷம் உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டம். ஆனால் நீங்கள் உழைச்சா மட்டும்தான் கிடைக்க போகுது. உழைப்பு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா 7ஆம் இடம்ங்கிறது சனிக்கு திக்பலம் வாய்ந்தது, புரியுதுங்களா? நிறைய பேர் அதுக்கு வந்து தெரியாது. அதாவது 7ஆம் இடம்னா கண்டகச்சனி கண்டகச்சனி கண்டகச்சனிம்பாங்க.
பொதுவாகவே கன்னி ராசிக்கு கண்டக சனி வேலை செய்யாதுங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அவேர்னஸாக இருக்கக்கூடியவங்க கன்னி ராசியில் புதன் உச்சம், புதன் அதாவது கன்னி ராசியே வந்து எப்போவுமே அலாட்டாக ஆறுமுகம்னு சொல்கிற மாதிரி அலாட்டாக தான் நீங்கள் இருப்பீங்க. அதனால் உங்களுக்கு பெருசாக பெரிய லெவலில் பாதிப்புகள் நடக்காது. ஏன்னா கால்குலேட்டிவ் மைண்டு, கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் கால்குலேட்டிவ் மைண்டாக தான் இருப்பீங்க. இப்போ சனியோடைய பார்வை வரும்போது உங்களை அதை மழுங்கடிக்கும். ஆனால் அதை நீங்கள் மறுபடியும் என்ன செய்யணும், ரீபூஸ்ட் பண்ணிக்கணும். 7ஆம் இடம்ங்கிறது சனிக்கு திக்பலம். அப்போது திக்பலம்னா தொழிலை இன்னும் முன்னேற்றம் தான். சனியோடைய பார்வை வந்து 10ஆம் பார்வை எங்கே வருது அப்படின்னா உங்களுக்கு 4ஆம் இடத்துக்கு வருது. அதே மாதிரி உற்பத்தி சார்ந்த தொழில்கள் சூப்பருங்க. குருவோடைய பார்வை அனுகிரகமும் இருக்குது 4ஆம் இடத்துக்கு. உற்பத்தி சார்ந்த தொழில், இம்போர்ட் எக்ஸ்போர்ட்லாம் பண்ணுறீங்களா, அவங்களாம் வேறு லெவலில் டெவலப்மெண்ட் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேர் வந்து சனியோடைய பாதிப்பு இருக்குது, எனக்கு சனியோடைய பாதிப்பு இருக்குது, எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் அப்படி கிடையாது. நம்ம உழைத்தால் உழைப்புக்கேற்ற பலன் உறுதியாக உண்டு. அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க. அதுவும் இல்லாமல் 10ஆம் இடத்துக்கு குரு வராரு, அதனால் சூப்பராக இருக்கும். பிஸ்னஸ் அப்படிங்கிறது அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. தொழில் மூலிமா நல்ல ஆதாயம் கிடைக்கும், வருமானம் உண்டு, லாபம் நிறையாக உண்டு. இந்த கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் தொழில், பிஸ்னஸ் இது எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு இது ஒரு ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்கள். 6 கூடையவர் தான் 7ல் போகிறாரு. நிறைய பேர்த்துக்கு இடமாற்றங்கள் உண்டு. வேறு பக்கம் வேலை வாங்கிட்டு போகிறது உண்டு. புதுசாக ஒரு கம்பெனியில் போய் ஜாயின் பண்ணுறது. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு நல்ல ப்ரமோஷன் கிடைக்கிறது. ஏன்னா உத்தியோகஸ்தானத்தை குருவோடைய பார்வை இருக்குது, அதனால் ஒரு ப்ரமோஷன் கிடைக்கும். எதிர்பார்த்துக்கவே மாட்டீங்க, ஒரு நல்ல திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும். சேலரி இன்க்ரிமெண்ட்டு, ஏன்னா 2ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு, சேலரி இன்க்ரிமெண்ட் இருக்குது. இந்த ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நன்மையாக தாங்க நடக்கும். ராகு வந்து உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துலையும் கேது வந்து 12ஆம் இடத்துலையும் போகிறாரு. எப்போனா வந்து மே மாதம் 14ஆம் தேதி. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு பெரிய தலைவலி, பெருசாக தலையிலிருந்து ஒரு பெரிய பாரத்தை இறக்கி வச்ச மாதிரி உங்களுக்கு அந்த அமைப்பு இருக்கும். வீட்டில் இருந்த குழப்பங்களும் சரி, வெளியில் இருந்த குழப்பங்களுக்கும் சரி, ஒரு முடிவு அப்படிங்கிறது மே மாதம் 17ஆம் தேதி இந்த டேட்டை எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா புதனாலே எழுதணும், எழுதி வச்சுக்கோங்க. அன்னையிலேருந்து உங்களுக்கு அடுத்தடுத்து வளர்ச்சி தாங்க. பொதுவாக நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ முயற்சி போடுறீங்களோ, எவ்வளோக்கு எவ்வளோ உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கை மேலே உறுதியாக பலன்கள் உண்டு. அப்புறம் படிக்கக்கூடிய குழந்தைகள் படிப்பில் தாங்க நீங்கள் அதிகமாக கவனம் செலுத்தணும். ஏன்னா சனியுடைய பார்வை அங்கே வருது. அப்போது படிப்பில் வந்து படிக்க முடியாமல் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போகும், அலட்சியங்கள் இதெல்லாமே வரும். படிக்கணும். கன்னிராசியில் இருக்கக்கூடிய குழந்தைகள் அவங்களுடைய பெற்றோர்கள் வந்து மோட்டிவேட் பண்ணி படிக்க வைங்க. படிக்கக்கூடிய விஷயத்த மறந்துடுவாங்க, இல்லை படிக்கிறதுல வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் விருப்பம் இல்லாமல் போகும், ஞாபக சக்தி குறையும். இதெல்லாமே வந்து என்னென்னா ஹயக்ரீவர் வழிபாடு பண்ணுங்கள், சரஸ்வதி தேவி வழிபாடு பண்ணுங்கள். இது எல்லாமே வந்து படிப்பில் ஆர்வத்தை தூண்டும். அதே மாதிரி படிக்கக்கூடிய குழந்தைங்க வந்து மறந்து போகுதுன்னா எழுதி பாருங்கள். புதன் வந்து எழுத்துக்கு குறிக்கக்கூடிய கிரகம். எழுதி பார்க்க பார்க்க உங்களுக்கு ஞாபக சக்தி வரும், படிப்பில் இன்ட்ரெஸ்ட்டும் வரும், நல்ல மார்க்கு எடுக்கக்கூடிய அமைப்புகள் வருங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த கன்னி ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து சாதிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா 2025 அந்த 14ஆம் தேதி மே மாதம் உங்களுக்கு அது ஸ்டார்ட் ஆகுது. அந்த டைம்லேருந்து நீங்கள் பிக்கப் பண்ணிக்கோங்க. எல்லா கேட்டும் உங்களுக்கு இவ்வளோ நாளாக எதெல்லாம் லாக் ஆகிருந்துச்சோ, தடையாக இருந்துச்சோ, அது எல்லாமே இப்போ ஓப்பன் ஆகுது. ரொம்ப சூப்பரானது. முயற்சி பண்ணுங்கள், உங்களோட முயற்சியை கைவிட்டுறாதீங்க. அடுத்தடுத்த லெவல் சக்ஸஸ் கொண்டு போக முடியும். கணவன் மனைவியிடையே வந்து இருந்த பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகும். இவ்வளோ நாளாக டிப்ரெஷனில் இருந்திருப்பீங்க, பிரச்சனையாகி பிரிஞ்சவங்களாம் ஒன்று சேர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவியிடையே இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி ஒற்றுமையை அதிகரிக்கும், அந்யோன்யம் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு வந்து திருமண பிராப்தம் திடீர்னு அமையிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. திருமண பிராப்தம் அப்படிங்கிறது 100% இருக்குது. சனி 7ஆம் இடத்துக்கு போகிறாரு, அங்கே திக்பலம் அடைகிறாரு, அதனால் திருமணம் நடக்கும். 5 குடைவரை 7ஆம் இடத்துக்கு போகிறனால காதல் திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு. அதே மாதிரி ஒரு சிலருக்கு காதலில் இருந்த பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகும். லவ் பிரேக்கப்பாக இருந்தவங்கெல்லாம் வந்து அந்த பிரேக்கப்லேருந்து வெளியில் வந்து மறுபடியும் அதே ரிலேஷன்ஷிப்பை தொடங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் ஏன் புதுசாக வர மாட்டாங்க அதே ரிலேஷன்ஷிப் அப்படின்னா சனி பழசு, அதனால் பழைய காதலர்கள் வந்து ஒன்று சேர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா மீண்டும் பிரிந்தவர்கள் வந்து இணையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே பிஸ்னஸ் மோட்டிவாக தான் இருப்பீங்க. பொதுவாகவே நீங்கள் உழைக்கக்கூடிய அத்தனை விஷயமும் யாருக்காகனா உங்கள் குடும்ப நபர் சார்ந்த உங்களுக்கு தான் அது போய் சேரப்போகுது. ஸோ அதையும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டு பண்ணணும். சனியோடைய பார்வை சம்டைம் வந்து இரிட்டேஷனை கொடுத்துரும், அது வந்து உங்களோட வாக்கில் வந்துடும். அதனால் பேசக்கூடிய வார்த்தைகளை ரொம்ப கவனமாக இருங்க. அரசியல்வாதிகளுக்கு இது ஒரு சூப்பர். சனியோடைய ஆதரவு வந்து இருக்குது, 7ஆம் இடத்துக்கு இருக்கனால இப்போ சனிங்கிறத பொதுமக்கள் லாட் ஆஃப் பீப்புள்ஸை குறிக்கக்கூடியது. ஸோ அதனால் பொதுமக்களுடைய ஆதரவு பெரும் ஆதரவுகள் கிடைக்கும். அது அழியா புகழை கொண்டு போய் சேர்க்கும். அதே மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களை கொஞ்சமாவது நேர்மைகள் இருக்கணும். நியாயம் தர்மத்துக்கு உட்பட்டு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு, கன்னிராசியில் இருக்கவங்களுக்கு உயர்வான விஷயங்கள் தான். உங்களோட லட்சியங்கள் எல்லாமே நிறைவேறும். பெரிய போஸ்டிங் கிடைக்கும். தேர்தலில் நின்னா ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு 100% இருக்குது. சனி எப்போல்லாம் உங்கள் ராசியை பார்க்குதோ அப்போல்லாம் மக்களுடைய சப்போர்ட் கிடைக்குங்க. அப்போ மக்கள் தொடர்பு சம்மந்தப்பட்ட எல்லா ஃபீல்டில் இருக்கவங்களுக்குமே பெரிய லெவலில் சக்ஸஸ்ஸு. அரசாங்கத்துறையில் இருக்கிறவங்க, நீங்கள் ஒரு அரசாங்க அதிகாரியாக இருந்தால் நேர்மை தவறக்கூடாது. சனியோடைய பார்வை வந்து இருக்கனால நேர்மை தவறுனீங்கன்னா அதுக்குண்டான பனிஷ்மெண்ட் டக்குன்னு கொடுத்துருவாரு. ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். பெரிய நீங்கள் உங்களோட ஒர்க்கில் 100% கரெக்டாக இருக்கணும். உயர் அதிகாரிகளுக்கு நீங்கள் பயப்படவே தேவையில்லை.
அழுத்தங்கள் வந்தாலும் அதை சமாளிக்க முடியும். நீங்கள் கவலைப்படாதீங்க. நீங்கள் ரிட்டன் ஆர்டர் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சாலும் அதில் கண்டிப்பாக பாதிப்பு ஏற்படும். வாய்வழி தகவல்களை எதுவுமே மதிக்காதீங்க. ரிட்டன் ஆர்டர் இருந்தால் மட்டும்தான் செய்யுங்க. இல்லை அப்படின்னா சனியுடைய பார்வை இருக்கனால என்னென்னா நாளைக்கு அது ஒரு பிரச்சனையை மாட்டி விட்ருவாங்க, நீங்கள் தான் கஷ்டப்படணும். இந்த கண்டச்சனி முடிஞ்சோன்னா அஷ்டமத்து சனி, அது வரைக்கும் உங்களை வந்து பனிஷ்மெண்ட்லேருந்து தப்பிக்க வைக்கவே முடியாது. ஸோ அதனால் எல்லா விஷயத்துலையும் 100% ஆக நீங்கள் என்ன செய்யணும், அலர்ட்டாக இருந்துக்கங்க, அவேர்னஸாக இருந்துக்கங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப நல்லது. வீடு கட்டக்கூடிய யோகம் நிறைய பேர்த்துக்கு இருக்குது. கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த 2025 சொந்த வீடு யாருக்கெல்லாம் கனவாக இருக்கோ அது எல்லாமே நனவாக முடியும். ஒரு இடத்த வாங்குறது, ஒரு ஏற்கனவே கட்டின வீடு பழைய வீட்டை வாங்குறதுக்கு உண்டானது, அதே மாதிரி கடன் போட்டு லோன் போட்டு வந்து வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, இதெல்லாம் இருக்கும். வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடியது, இப்போ பிஸ்னஸ்க்காக இடம் வாங்குறது, பிஸ்னஸ்க்காக வாகனங்கள் வாங்குறது, அந்த மாதிரி அமைப்புகள் இருக்குது. பெண்களாக இருந்தால் புதுசாக வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு உண்டானது, ஆடை ஆபரண சேர்க்கையெல்லாம் நடக்கும். அதே மாதிரி புத்திர பாக்கியம் ஒரு சிலர் கிடைக்கும். 5ஆம் இடத்தை வந்து பார்த்திங்கன்னா இப்போ குரு பார்த்துட்ருக்காரு. ஆனால் மே மாதத்துக்கு மேலே குருவோடைய பெயர்ச்சி இருக்காது. ஆனாலும் 5 கூடையவர் 7ல் இருக்காரு, அது குருவோடைய வீட்டுக்கே போயிருக்காரு. அதனால ஒரு சிலருக்கு புத்திர பாக்கியம் அப்படிங்கிறது உறுதியாக உண்டு. இந்த ராகு கேதுக்கள் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ நாளாக உங்களுக்கு நிறைய டிஸ்டர்பன்ஸை கொடுத்துட்டு இருந்திருக்கும். ஆனால் 6ஆம் இடம்ங்கிறது வந்து ராகு வரதுனால உங்களுக்கு கோர்ட்டு கேஸ் வழக்கில் வந்து சாதகமாக ஃபேவராக மாறுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் ஹெல்த்தில் ஏதாவது பிரச்சனை அப்படின்னா இந்த டைமில் போய் ட்ரீட்மெண்ட் எடுங்க. கேது 12ஆம் இடத்துனால ஏதாவது ஒரு விரயம் பண்ணணும். உங்களுக்கு ஹெல்த்தில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குன்னா இந்த ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் போய் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். ராகு கேது எதுக்கு உறுதுணையாக இருக்கோ இல்லையோ, ட்ரீட்மெண்ட்டுக்கு 100% சக்ஸஸ் பண்ணக்கூடிய விஷயங்களை கொடுத்துரும். அதனால் எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, இந்த டைமில் போய் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா நல்ல ட்ரீட்மெண்ட்டு குறைஞ்ச செலவில் உங்களுக்கு கிடைக்கும். அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. லோனு, வீடு கட்டுறதுக்கு ஒரு லோன் கிடைக்கும். 6ஆம் இடம் கடன்கிறதுனால கடன் வாங்குறது வந்து ஈஸியாக கிடைக்கும். ஆனால் உங்களுடைய வருமானத்தில் 30% மட்டும் நீங்கள் லோனாக போடுங்க. இல்லைன்னா அதை மாட்டிக்குவீங்க. ஏன்னா அதுக்கு அடுத்த காலம் அஷ்டமத்து சனி வரப்போகுது. அதனால் இப்போ இருந்தே நீங்கள் அதுக்கு ப்ரிப்பேர் ஆகிக்கங்க. உங்களுக்கு வருமானத்துக்கு மீறி நீங்கள் கடன் வாங்குறீங்க அப்படின்னா அது தேவையில்லாத சிக்கல்களை கொண்டு போய் வச்சிரும். அதனால் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். பொதுவாகவே கன்னிராசிக்கு ஓவராலாக வந்து இந்த வருஷம் ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் என்னென்னா நீங்கள் அலர்ட்டாக இருக்கணும், அவேர்னஸாக இருந்துக்கிட்டாலே பெட்டருங்க. கலைத்துறை சார்ந்த வரைக்கும் வந்து பெரிய ஆதரவுகள் கிடைக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குது. மிகப்பெரிய வளர்ச்சி தான் கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு வந்து உங்களோட வாழ்க்கையிலேயே இந்த 2025 மறக்க முடியாத ஆண்டாக மாறுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது.
இந்த வருஷம் பிறந்தோடனே உங்களுக்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். அடுத்தடுத்து அது மூலிமா நீங்கள் பெரிய ஃப்ரேமுக்கு போவீங்க, அவார்டு கிடைக்கும், மற்றவங்களாக அங்கீகரிக்கப்படக்கூடிய விஷயங்கள்லாம் உங்களுக்கு இந்த வருஷம் நடக்கும். பெரிய பெரிய விருதுகள், பாராட்டுகள், அதுக்குண்டான சன்மானங்கள் அது எல்லாமே நடக்கும். நல்ல வருமானம் ஈட்டக்கூடிய வருஷமாக தான் இது இருக்குது. பெண்களுக்கு வந்து புதுசாக நீங்கள் இவ்வளோ நாளாக ஒரு விஷயம் ட்ரை பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்க, அது எல்லாமே சக்ஸஸ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. நீண்ட தூர பிரயாணம் போகிறது, வெளிநாடு வெளிமாநிலங்கள் போகக்கூடிய அமைப்பு. 12ல் வந்திருக்கக்கூடிய கேது வந்து வெளிமாநிலம் வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அதாவது உங்களுடைய லைஃப் பார்ட்னருடைய தேக ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம். ஆண்களாக இருந்தால் பெண்களுடைய மனைவியுடைய தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். பெண்களாக இருந்தால் கணவனுடைய தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். சனி வந்திருக்கு, அதனால் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். முக்கியமாக பெண்கள் அப்படின்னா ஆண்களுடைய, அதாவது தன்னுடைய கணவருடைய தேக ஆரோக்கியம் அலட்சியப்படுத்தாமல் உடனடியாக நீங்கள் ஏன்னா வந்து சனியுடைய பார்வை வந்து 9ஆம் இடத்துக்கு இருக்குது, 4ஆம் இடத்துக்கு இருக்குது. வண்டி வாகனங்களில் முக்கியமாக போகும்போது ரொம்ப கவனமாக இருங்க. உடல் ரீதியான பிரச்சனைகளோ அல்லது பெரிய மருத்துவ செலவுகளோ இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தாயாருடைய உடல்நிலையில் ரொம்ப கவனம் தேவைங்க. தாயாருக்கு வந்து மருத்துவ செலவு அல்லது மருத்துவ விரயங்கள் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. தாய் வழி சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி உங்களுக்கு அதுக்கு உண்டான ஷேர்ஸ்லாம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அது மூலிமா நீங்கள் ஏதாவது புதுசாக விஷயங்கள் புதுசாக வீடு வாங்குறது அல்லது தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது. கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் 2025ஆம் ஆண்டு வந்து ரொம்ப ரொம்ப நல்லா தான் இருக்குது. அதாவது பணம், காசு, எக்கனாமிக்கல் ரீதியாக நல்ல வளர்ச்சியையும், ரிலேஷன்ஷிப்பில் வந்து சின்ன சின்ன விஷயங்கள் சங்கடங்களும் இருக்குது. பட் ஆனால் சனியுடைய பார்வை எப்போவுமே கஷ்டத்தையே கொடுத்துட்ருக்காது. நீங்கள் உழைப்புக்கேற்ற பலன் உறுதியாக உண்டு. இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்.